அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் தமிழன் ஆசை. சமீப காலமா இந்த சிறுவர்களுடைய குற்றங்கள்ங்கிறது ரொம்பவே அதிகரிச்சுக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். ஆசிஃபால இருந்து சமீபத்தில் நடந்திருக்கக்கூடிய ஆர்த்தியோட சம்பவங்கள் முதற்கொண்டு நம்ம வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோமே தவிர இதற்கான முயற்சிகள்ங்கிறது ஒண்ணுமே நடக்கலை. அரசாங்கமும் இது சம்பந்தமா பெரிய தண்டனைகள் எந்த ஒரு குற்றவாளிகளுக்கும் கொடுத்த மாதிரி தெரியல. இதுக்கெல்லாம் என்ன மிகப்பெரிய ஒரு காரணமா இருக்கும்னு ஒரு மூணு காரணம் என்னால சிந்திக்க முடிஞ்சிச்சு. என்னுடைய அறிவுக்கு எட்டுன வரைக்கும் மூணு காரணங்களை என்னால சிந்திக்க முடிஞ்சிருக்குது. மொதல் காரணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்க கொஞ்சம் பொறுமையா கேளுங்க, டக்குன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. எல்லாருக்குமான பதிவு, எல்லாரும் பெண் பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கிறோம், ஆண் பிள்ளைகளையும் பெற்று வச்சிருக்கோம், எல்லாருக்குமான பதிவு. பெண் குழந்தைகள் மட்டும் இந்த மாதிரி பாதிக்கப்படுறதில்ல, இதுல ஆண் குழந்தைகளும் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா இன்னைக்கு அதிகப்படியா ஊடுருவி இருக்கிற கஞ்சா கலாச்சாரமும் போதைப் பொருளுக்கு அடிமையாகி பாழா போயிட்டு இருக்கிற பசங்களுடைய சூழ்நிலைகளையும் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்பட்டுட்டு இருக்குது. இந்த மாதிரியான போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி கிடக்கிற பசங்கள் நிறைய தான் இருக்கிறாங்க. இதற்கான காரணங்கள்ல முக்கியமான காரணங்கள் மூணுல ஃபர்ஸ்ட் காரணத்தை சொல்றேன். என்னன்னாக்கா, இந்த பெற்றோர்களுக்கு அடிபணிஞ்சு பெற்றோர்களுக்கு பயந்து கரெக்டா சரியா வாழ்ந்த கடைசி சமூகமும் நம்ம தான். கடைசி சமூகம்னா ஏன் சொல்றேன்னாக்கா, பாருங்க, நம்மெல்லாம் எந்த நமக்கே தெரியும் எந்த அளவுக்கு நம்ம தாய் தந்தையர்களுக்கு அடிபணிஞ்சு நடந்திருப்போம், அவங்க பேச்சை கேட்டு கரெக்டா வந்திருப்போங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவங்க பேச்சை கேட்டு வந்த நம்ம யாரும் கெட்டு போகல, சரியா தான் போயிட்டு இருக்கிறோம். உறவுகள் சரியா தான் இருந்துகிட்டு இருக்குது. ஆஹ் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் எதுவுமே இதனால ஒன்றும் பாதிப்பு இல்லை. ஆஹ் மற்றபடி உறவுகள் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. நான் எல்லாத்துலேயுமே நம்ம கரெக்டா இருப்போம், சரிங்களா? ஆனா இப்போ உள்ள சூழ்நிலையை பாருங்க, பிள்ளைங்களுடைய பேச்சை கேட்டு பிள்ளைங்களுக்கு பயந்து பிள்ளைங்களுக்கு அடிபணிஞ்சு நடக்கக்கூடிய காலத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இதற்கான மொத சமூகமும் நம்ம தான். நம்ம தான் இது சம்பந்தமா பொறுக்க பொறுப்பேற்றுக்கிற மாதிரி இருக்குது. நம்ம தான் இந்த இந்த பிள்ளைங்களுக்கு பயந்துக்கிட்டு ஐயோ புள்ள நம்ம ஏதாவது ஒன்று சொன்னாக்க ஏதாவது செஞ்சுப்பானோ, ஐயோ எது கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துடணும், எது எது கேட்டாலும் உடனே செஞ்சிடணும், அதை இல்லைன்னா புள்ள ஏதாவது பண்ணிப்பான், ஏதாவது இது பண்ணிடுவ போறான், ஏதாவது பண்ணிக்கிட்டா நமக்கு தானே, நம்ம புள்ள தானே கஷ்டம் தானே அப்படிங்கிற புலம்பி தள்ளுறீங்க, பிள்ளைங்களுக்கு பயந்து நடுங்குறீங்க. இது ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்குது. சமீபத்துல நம்ம வீட்டுக்கும் பக்கத்து வீட்டுல ஒரு பத்து பசங்க உட்காந்து மொபைல் நோண்டிட்டு இருக்காங்க. அவங்கள ஒரு பையனுடைய தாயார் வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா, தம்பி வாப்பா மணி ஆயிடுச்சு, மணி எட்டு மணி ஆயிடுச்சு, வந்து படிக்கிற இருந்தா படி, படுக்கிற மாதிரி இருந்தா படுத்துட்டு சாப்பிட்டு நேரத்தோட படுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கு அந்த பையன் அந்த தாயை மிரட்டி ஒரே வார்த்தையில போ வைக்கிறான், எனக்கு தெரியும் நீ வீட்டுக்கு போ, சரிங்களா, எனக்கு தெரியும் எப்ப வரணும்னு எனக்கு தெரியும், நீ வீட்டுக்கு போ. தாய் போ இஷ்டப்பா அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. நல்லா நினைச்சு பாருங்க, இது இங்க மட்டும் இல்ல, எல்லார் வீடுகள்லயும் பெற்றவர்களை மிரட்டக்கூடிய பிள்ளைகள் அதிகமா இருக்குது.
சரிங்களா? இது வந்து சும்மா எதேச்சியா சாதாரணமா எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ரொம்பவே ஆழமா சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். பெத்தவங்க தயவு செஞ்சு உங்க பிள்ளைகளுக்கு பயப்படுறதை விட்டுருங்க. நீங்க ஏன் உங்க பிள்ளைங்களுக்கு பயப்படுறீங்க? ஏங்க, பிள்ளைங்களை பெத்து வளர்த்து ஆளாக்கி அவனை ஒரு நிலைக்கு கொண்டு வர்ற வரைக்கும் எவ்வளவு பாடுபட வேண்டியிருக்கு. இதை உங்க பிள்ளைங்களுக்கு புரிய வைங்க. சின்னதுலேருந்து இந்த விஷயத்த புரிய வைங்க. இதை நீங்க புரிய வைக்கலைன்னா நீங்க இன்னும் உங்க பிள்ளைங்களுக்கு பயந்துக்கிட்டு அவங்க கேட்கறதெல்லாம் நம்ம செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருந்தீங்கன்னா பாதிப்பு இன்னும் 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 அதிகமாகவே அதிகரிச்சுட்டு இருக்கும். இது குறைய போறதே கிடையாது. ரெண்டாவது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் பட்ட கஷ்டம் என் புள்ள படக்கூடாது, நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்களுக்கு தெரியக்கூடாதுங்கிற ஒரு கேவலமான வார்த்தை. நல்லா நினைச்சு பாருங்க. எல்லாருக்கும் தெரியும், எல்லார் வீடுகளிலும் இந்த வார்த்தைகளை எல்லா தந்தையர்களும் தாய்களும் உபயோகப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாது, நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்களுக்கு தெரியக்கூடாது. தெரியலன்னா உன்னை எப்படி அவன் மதிப்பான்? எப்படி சமூகத்துல ஒரு பொறுப்புள்ள மனுஷனா வருவான்? எப்படி உங்க குடும்பத்தை தாங்கி பிடிப்பான்? எப்படி ஒரு சமூகத்திட்ட சரியா நடந்துப்பான்? பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட எப்படி நடந்துப்பான்? ஒரு கஷ்டமும் உங்க பிள்ளைங்களுக்கு தெரியலன்னா உங்க பிள்ளைங்களோட நடத்தை கேவலமா போயிடும். அருவருக்கத்தக்க செயல்களெல்லாம் செய்யக்கூடிய பசங்களா வந்துருவாங்க. நீங்க உங்க பிள்ளைங்களை இதுல விட்டுட்டீங்கன்னா, கோட்டை விட்டுட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். தயவு செஞ்சு பெற்றோர்களாகிய நீங்கள் நீங்க உங்க பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, உங்களை உங்க பெத்தவங்க வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு அத்தனையும் சொல்லி காட்டுங்க. நீங்க என்னென்னலாம் கஷ்டப்பட்டீங்களோ உங்களுக்கு ஆளுன்னு அது நீங்க ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு தெரியும், நீங்க எவ்வளவு இன்னல்களை அனுபவிச்சு வந்திருப்பீங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். தயவு செஞ்சு உங் நீங்க பட்ட அந்த கஷ்டங்கள் எல்லாம் உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லி காட்டுங்க. சொல்லி காட்டுங்கன்னா உங்களை பத்தி ஒண்ணுமே தெரியாது. எல்லாமே இந்த உலகத்துல ஈஸிங்கிறது அவங்களுக்கு மனசுல பதிஞ்சிரும். நீங்க கஷ்டத்தை காட்டுங்க, நீங்க என்னென்னலாம் கஷ்டப்பட்டீங்கன்னு காட்டுங்க. சரிங்களா? உங்க பிள்ளைங்களையும் கஷ்டப்பட சொல்லுங்க. கஷ்டப்படுங்கன்னாக்கா வறுமையில போட்டு அப்படி இப்படி வாடி போய் அப்படி கஷ்டப்படுத்த சொல்லலான்னு உங்க பிள்ளைங்களுக்கான திறமையும் சரி உடல் வலிமையும் சரி அதிகப்படுத்துறது உங்களுடைய பொறுப்பு. திறமைகளை அதிகப்படுத்துறதும் ஒரு தந்தைக்கான முக்கியமான பொறுப்பு இருக்கு, தாய்க்கும் அதுல பொறுப்பு இருக்குது. உடலை வருத்தி வேலை செய்ய சொல்லுங்க, வீட்டுல உள்ள வேலைகளை செய்ய சொல்லுங்க. உங்களுக்கு சும்மா இருக்கும் போது ஏதாவது உங்க வீட்டுல என்னென்ன வேலைகள் இருக்கோ அதெல்லாம் செஞ்சு பழக சொல்லுங்க. சின்னதா ஒரு மூட்டையை தூக்கணும்னா கூட ஐயோ பையனால முடியாதுங்க தூக்க சொல்லாதீங்க, கொஞ்சம் ஓரமா போய் எப்பா தூ தூக்குப்பா, நாங்கெல்லாம் டிரைவர், நாங்க எத்தனை வீடுகளில் பார்த்துருக்குறோம். அவங்க வீட்டுல எவ்வளவு ஆக்டிவா பசங்க இருந்தாலும் அந்த பசங்களை தூக்க விட மாட்டாங்க, எந்த வேலையும் செய்ய விட மாட்டாங்க. நீ செய்ப்பா டிரைவரை தான் சொல்லுவாங்க. நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு செல்ஃபா அவங்க அவங்க எல்லா வேலைகளையும் செய்ய பழகிக்கிற அளவுக்கு அவங்கள ட்ரைன் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க உங்க பிள்ளைங்களுக்கு கஷ்டத்தை காட்டி கஷ்டப்பட வச்சு உங்க பிள்ளைங்களை வளர்த்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு காலத்துல உங்க பிள்ளை நல்லா வருவான். இது போன்ற தவறான விஷயங்களுக்கு போறதுக்கு வழியே இருக்காது. நீங்க எதுவுமே உங்க கஷ்டத்தை காட்டலைன்னா உங்களுடைய கஷ்டம் உங்க பிள்ளைங்களுக்கு எப்படி தெரியும்?
நீங்க எது நினைச்சாலும் சாதிச்சிடலான்ங்கிற ஒரு சிந்தனைக்கு அவன் வந்துருவான். தயவு செஞ்சு உங்களுடைய பிள்ளைகளுக்கு கஷ்டத்தை காட்டுங்க. நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கிறத காட்டுங்க. அப்பதான் அவனுக்கு உங்களுடைய அருமை பெருமை தெரியும். தாய் தந்தையர்களை எப்படி மதிக்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த சிந்தனை வரும். நீங்க எதுவுமே காட்டலைன்னாக்கா இந்த மாதிரி கஞ்சா பழக்கத்துக்கும் பக்கத்து பக்கத்துல என்னென்ன கெட்ட பழக்கங்கள்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் எடுத்துப்பான். அவனுக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது. நீங்க எப்படி காசு சேர்த்தீங்கிறது அவனுக்கு தெரியாது. ஒரு ரூபாய் எப்படி வந்துச்சுங்கிறத காசு தெரியாது. அவன் போய் சம்பாதிக்கும் போது, அவன் உழைக்கும் போது தான் அந்த காசோட வழி வழி தெரியும். அந்த பொருளாதாரத்தை எப்படி நம்ம தாய் தந்தையர்கள் செலவு பண்ணியிருப்பாங்க, நமக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாங்க, நம்மளை வளர்க்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு செலவு என்ன மாதிரியான செலவு பண்ணியிருப்பாங்கங்கிறது அவனுக்கு புரியும். இது நீங்க எந்த கஷ்டத்தையும் அவனுக்கு காட்டலன்னா எந்த கஷ்டமும் அவனுக்கு தெரிய போறது கிடையாது. இந்த மாதிரி ஊர்ல பல சம்பவங்கள், பல ஆர்த்தி, பல ஆஷிஃபா, பல ஸ்ரீமதி இந்த மாதிரி நடக்கத்தான் செய்யும். இதுலேருந்து உங்க பிள்ளைங்களை பாதுகாத்துக்கணும்னா உங்க பிள்ளைங்களுக்கு நீங்க உங்களுடைய கஷ்டத்தையும் நீங்க பட்ட கஷ்டத்தையும் உங்க பிள்ளைகளையே கஷ்டப்பட வச்சும் நீங்க பார்க்கணும். நீங்க கண்காணிங்க. இது இதெல்லாம் நீங்க கொடுத்தாதான் உங்க பிள்ளைங்க ஒரு நேர்வழிக்கு வரும். இந்த மாதிரியான சமூக பிரச்சனைகள்ல இருந்து உங்க பிள்ளைகளை பாதுகாத்துக்கலாம்.
இதில் மூணாவது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா கண்காணிப்பு குறைவு. இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள்லாம் அவங்க அவங்க பொருளாதாரத்துக்கு வேண்டி நம்ம குடும்பத்தை இன்னும் டெவலப் பண்ணணும், இன்னும் நிறைய தேவைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே இங்கே வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்பட்டுச்சு. இப்போ இப்போது நீங்கள் வேலைக்கு போக ரெண்டு பேரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டிங்கனாக்கா இங்கே பிள்ளைகளுக்கு கண்காணிப்புங்கிறது ரொம்பவே குறைஞ்சி போயிடுது. சரிங்களா? இந்த கண்காணிப்பு குறைவுனால பையன் எங்கே போகிறான் எங்கே வரானுங்கிறது யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. ரொம்பவே சிரமத்திற்கு. ஏன்னா இன்னொன்று, இதுக்கு மேலே கையில் ஒரு மொபைல் கொடுத்துட்றீங்க, ஆண்ட்ராய்டு மொபைலும் இருக்குது, இவர் சுத்தமாக பார்க்க முடியாது, அவர் எங்கே இருக்கார் என்ன பண்ணுறாருன்னு யாருக்கும் தெரியாது. இது மட்டும் இல்லாமல் பள்ளியில் இருக்கிற வாத்தியாருங்க, இந்த வாத்தியாருங்க என்ன செய்கிறாங்க, கணக்கு வழக்கு எல்லாமே என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே மொபைலில் தான் பகிர்றாங்க. இதுக்காகவே பசங்க என்ன செய்கிறாங்க, ஸ்கூல் ச சப்ஜெக்ட்லாம் வருது, இதுக்கெல்லாம் தேவை, ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு ஹோம்ஒர்க் சம்மந்தமான விஷயங்கள் இதுக்கு வருதுன்னு சொல்லிட்டு சிறு வயசுலேயே மொபைல் இருந்தால் தான் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு ஒரு பார்வைக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆசிரியர்களும் என்ன சொல்கிறாங்க பெற்றவங்கள்ட்ட, இதை ஊக்குவிக்கிற மாதிரியே பையனுக்கு இது இருந்தால் தான் முடியும், உங்கள் நம்பர் கொடுங்க, உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, குரூப் இருக்குது, இதில் தான் இந்த குரூப்பில் தான் நாங்கள் எல்லாத்தையும் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இது கணக்கு போட்டு வச்சுருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைங்களுக்கு மொபைலில் அடிக்ட் ஆகுறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. பெற்றவங்களே கொடுக்கலன்னா கூட ஆசிரியர்கள் என்ன செய்கிறாங்க, கொடுக்க வச்சிடுறாங்க, இதில் தான் எல்லாமே வருது, இதில் தான் எல்லாமே பார்க்கலாம், பாடத்திட்டங்கள் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் உள்ள கைக்கு வந்துடுது, ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. இப்போது இவங்க தாளாரமாக கெட்டு போகிறதுக்கும் மற்ற மற்ற விஷயங்களை பார்க்கறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக போயிடுது. இதனால் பல சம்பவங்கள் இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு ஆன்லைனில் தெரியும், அந்த ஆன்லைனில் என்னென்ன மாதிரி விஷயங்கள் மோசடிகள் வருது, ஸ்கேம் வருது, அப்புறம் இந்த கெட்ட கெட்ட விஷயங்கள்லாம் எவ்வளோ இருக்குது. உள்ளே போயிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், போனவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து உங்கள் பிள்ளைங்களை பாதுகாக்கணும்னா தயவு செஞ்சு உங்கள் பிள்ளைங்களை கண்காணிச்சுக்கிட்டு இருங்க.
அதை விட நமக்கு என்னங்க வேலை இருக்குது? நமக்கு என்னங்க வேலை இருக்குது? ஒரு வேலையும் தேவையில்லைங்க, எல்லாத்தையும் ஒதுக்கி போடுங்க. முதல்ல பிள்ளைங்களை கண்காணித்து பாருங்க. அவங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் கண்காணிக்காமல் விட்டீங்கன்னாக்கா இது போன்ற இந்த அளவுக்கு அந்த நாய், அந்த ஆர்த்தி சம்பவத்தில் ஈடுபட்ட நாய் இந்த அளவுக்கு கேவலமாக போயிருக்குன்னா இதுக்கு ஒரு குறிப்பிட்ட முக்கியமான காரணமாக சொல்லணும்னா அந்த பெற்றவங்கள தான் நான் சொல்லுவேன். அதுக்கு அடுத்தபடி இதில் ஆசிரியர்களுடைய பங்கும் இருக்குது, அரசுகளுடைய பங்கும் இருக்குது. சரிங்களா? ஒரு இந்த அளவுக்கு அனுமதிக்கப்படுதுனாக்கா யார் காரணமாக முடியும்? எந்த அரசையும் நான் குற்றம் சொல்ல வருது, இந்த அரசு தான் சொல்லிட்டு. அரசுன்னா பொதுவாக மேலேருந்து கீழே வரைக்கும் நீங்கள் கணக்கு பண்ணீங்க, அவர்களுடைய ஆதரவு இல்லாமல் இது போன்ற விஷயங்கள், போதைப் பொருட்கள் இங்கே வந்து சரளமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. இந்த மாதிரி பொடியணுங்களுக்கெல்லாம் எங்கேருந்துங்க வருது? இந்த மாதிரியான போதைப் பொருட்களை இந்த அளவுக்கு ஈஸியாக கிடைக்குதுன்னா இதுக்கு யார் முக்கியமான காரணமாக இருக்க முடியுது? நீங்களே முடிவு பண்ணீங்க. நான் இதை சம்மந்தமாக விளக்கமாக பேசணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களுக்கே தெரியும் யார் காரணமாக இருக்க முடியும், என்ன மாதிரி சூழ்நிலைகளில் இது இங்கே வந்து கிடைக்குதுங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆகவே சரி, எது எப்படி அது இருக்கிறது இருக்கட்டும், பெற்றோர்களாகிய நீங்கள் கண்காணிப்பில் கரெக்டாக இருக்கணும். உங்கள் பிள்ளைங்களை கண்காணிக்கிறதை விட வேறு வேலை, முக்கியமான வேலை எதுவுமே இல்லைங்க. கண்காணித்து பாருங்கள், உங்கள் பிள்ளைங்களோட வாழ்க்கையை சேஃப்டி பண்ணிக்கங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பிள்ளைங்களையும் இப்போ வந்து கண்ணு கருத்துமாக பார்க்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டோம். ஏன்னா பயந்து பயந்து ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு பயந்து பயந்து அனுப்புகிறாங்க நாங்கள் பிள்ளைங்களை. எங்களுக்கு ரோட்டில் விடுறதுக்கு எனக்கு எங்களுக்கு அச்சமாக இருக்குது, தெருவுக்குள்ளே விடுறதுக்கு எங்களுக்கு அச்சமாக இருக்குது. இந்த அளவுக்கு மோசமாக சூழ்நிலைகள் போயிருக்குன்னா இதுக்கு மிக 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 முக்கியமான காரணம் அரசாங்கம் முதற்கொண்டு, பள்ளியில் பாடம் நடத்துகிற வாத்தியார்கள் முதற்கொண்டு, பெற்றோர்கள் முதற்கொண்டு இதில் அடக்கமாக தான் வரும். எல்லாருமே காரணம் இது, இதுக்கு ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், நம்ம பொறுப்பேற்றுக்கிட்டு தான் ஆகணும். உங்கள் பிள்ளைங்களை நம்ம நீங்கள் கவனிக்காமல் அலட்சியமாக இந்த ஒரு மூணு விஷயம் சொல்லியிருக்கேன். இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் பிள்ளைங்க கிட்ட கவனிங்க. ரொம்ப அலட்சியமாக பேசுகிறாங்க பெற்றவங்களை, அந்த ஆள் இந்த ஆளுங்கிறான். எப்படின்னாக்கா இப்போது வந்து ஒரு பையன் வந்து அம்மா கிட்ட அங்கேருந்து வரான், வந்துட்டு என்ன அம்மா என்னம்மா அந்த ஆளுக்கிட்ட கேட்குறேன், பைக் கேட்குறேன் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாரு, என்னம்மா மொபைல் கேட்குறேன் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறாரு இப்படின்னு வந்து அம்மாட்ட சொல்கிறான். அம்மாக்காரங்க என்ன சொல்கிறாங்க, அவர் கிடக்கிறாருப்பா, அவர்கிட்ட எப்படியா நான் வாங்கி கொடுக்குறேன், அவர் அப்படி தான் மோசமான ஆள், எது கேட்டு எதை தான் செஞ்சுருக்காரு, எனக்கு தான் என்ன செஞ்சுருக்காரு, உனக்கு தான் என்ன செஞ்சுருக்க போகிறாரு, அதெல்லாம் பாப்பா நான் சரி நான் சரி பண்ணி தரேன், நான் அவரை சரி பண்ணுறேன் நான். இப்படி பெற்றவங்க வந்து தகப்பனுக்கு வந்து எகெயின்ஸ்டாக வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிள்ளைங்க கெட்டு போகிறதுக்கு நீங்களே வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்றீங்க. இவருக்கு கேடிஎம் பைக் என்ன ஒரு கேடு, இவருக்கு அவசியம் என்ன இருக்குது? ஹை கிளாஸில் ஆண்ட்ராய்டு போனால் ஐஃபோனு இவருக்கு என்ன அவசியம் தேவை இருக்குது? அவன் அவன் உழைச்சி கஷ்டப்பட்டு வாங்கினாதான் அந்த ஃபோனுடைய அருமையும் தெரியும், அந்த பைக்கோட அருமையும் தெரியும். இந்த பையன் அப்பன் பெட்ரோல் போடுறான், அப்பன் வண்டி வாங்கி கொடுக்குறான், அப்பன் செல்ஃபோன் வாங்கி கொடுக்குறான், அப்பனே ரீசார்ஜ் பண்ணி கொடுக்குறான், அத்தனையும் ஏ டு இசட் திங்கிறதுலேருந்து அத்தனைக்கும் அப்பன் தானே செலவு பண்ணுறான். அத்தனையும் அப்பன்ட்டேருந்து பேத்துக்கிட்டு அப்பனை போய் ஏளனமாக வெளியில் பேசுறது. அந்த ஆள் கிடக்கிறாரு, இந்த ஆள் கிடக்கிறாரு, இவன் இப்படி அட்வைஸ் பண்ணுறான், இவன் இப்படி அட்வைஸ் பண்ணுறான், அப்பனை அவன் இவனுங்கிறது, அந்த ஆள் இந்த ஆளுங்கிறது. இதுக்கு பெற்றவங்களும் பெற்றவங்க தாய்மார்களும் ஒரு காரணமாக இருக்கிறீங்க.
உங்களுடைய கணவர்களை நீங்கள் உங்கள் பிள்ளைங்க கிட்ட விட்டு கொடுக்காதீங்க, ஒரு நாளும் விட்டு கொடுத்துறாதீங்க. அது நாளைக்கு உங்களையும் சேர்த்து தான் பாதிக்கும். தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்கள் வளர்ப்பில் ரொம்பவே கவனமாக இருங்க. ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கு நம்ம இன்னைக்கு வந்துட்டோம். நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களும் நமக்கு இதை அறிவுறுத்திக்கிட்டே இருக்குது. இதில் நீங்கள் கோட்டை விட்டீங்கன்னா நமக்கு நம்ம தாங்க பாதுகாப்பு. அரசாங்கம் ஒன்றும் இப்போல்லாம் நடந்த தப்புகளுக்குள்ள என்ன தண்டனை கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறீங்க? நம்ம அரசாங்கம் என்ன தெரியுமா பண்ணும்? ஏதாவது இந்த மாதிரியான கொடூர சம்பவங்களை ஈடுபட்டவனுக்கெல்லாம் தையல் மிஷின் வாங்கி கொடுக்கறது, நல்லதொரு பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி கொடுக்கறது, இல்லாட்டி கொடி பிடிச்சிட்டு போய் அந்த மாதிரியான ஆளுங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறது, இவங்களை கைது பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுறது, இப்படி தாங்க குற்றவாளிகளுக்கு ஆதரவாக போகக்கூடிய அவ்வளவு கூட்டங்களை நம்ம பார்க்குறோம். ஆகவே பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் உங்களுடைய சகோதரர்களும் இது சம்மந்தமாக சொல்லுங்கள், தெரியப்படுத்துங்க. ஒவ்வொருத்தரையும் கவனமாக இருக்க சொல்லுங்கள். நன்றி.